Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் WikiBit airdrop பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். ரீடைரக்ட் ஆனதுக்கப்புறம் எப்படின்னு சொல்கிறேன். வந்து நான் இதை வந்து சர்ச் பண்ணுறேன். அந்த லிங்க்கை இந்த கிளிக் பண்ணி சர்ச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட்டு உங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் உங்களை வந்து அஃபிஷியல் பேஜுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னும் 59 days 3 hours இருக்குது. 3 hours 42 minutes இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ airdrop கொடுக்க போகிறாங்க. அது எப்படிங்கிறத சொல்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க 300 மில்லியன் விக்கிபிட்ஸ் இருக்குது. அதாவது டோட்டல் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா 300 மில்லியன் விக்கிபிட்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 100 மில்லியன்ஸ் வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. அதாவது 10 கோடி காயின்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க சொல்லிக்கிறாங்க. பிப்ரவரி 28 வந்து 2021 ஸோ வந்து நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு பாருங்கள், 10 கோடி காயின்ஸ் விக்கிபிட்ஸ் காயின்ஸ் வந்து டோட்டல் வேல்யூ. ஸோ அதை வந்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. இது பிப்ரவரி 28, 2021 கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பாருங்கள், நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் 100 ருபி, அதாவது 100 விக்கிபிட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெஃபருக்கு பார்த்தீங்கன்னா 50 விக்கிபிட்ஸ் காயின்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் என்னன்னா 20 ரெஃபரை ரீச் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக 500 விக்கிபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட்டு, நல்லா பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிடுறேன். உங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டில் இருக்கிற எத்தீரியம் அட்ரஸ் அதை எடுத்து காப்பி பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டில் எத்தீரியம் அட்ரஸ் இருக்கும், நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா எத்தீரியம் அட்ரஸ் இங்கே இருக்குது. இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணீங்கன்னா இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. இந்த பாரில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ரிசீவ் கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் லோட் ஆக மாட்டேங்குது. சரி, நான் எப்படின்னு ஓரலாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எத்தீரியம் அட்ரஸ் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் ரிசீவ் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணால் உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் வருது. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் கண்ட்ரி செலக்ட் பண்ணணும், இந்தியாவும். ஸோ இந்த கோடு இருக்குல்ல, ஃபஸ்ட்டில் அது வந்து உங்கள் கண்ட்ரி செலக்ட் பண்ணணும். நான் வந்து இந்தியா செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இங்கே ஐஸ்லாந்து வருது, சீனா வருது, இந்தியா வர மாட்டேங்குது. ஓகே, வந்துச்சு. ஸோ இப்போ இந்தியா செலக்ட் பண்ணிட்டு நான் ஒரு ஃபோன் நம்பர் டைப் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் சப்மிட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்கள் ரெஃபரல் லிங்க் தான் வரும். இந்த மாதிரி ரெஃபரல் லிங்க் வந்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வந்து 100 விக்கிபிட்ஸ் அதாவது அன்அக்கௌண்டட் பேலன்ஸ்னு வந்திருக்கு. இது வந்து அக்கௌண்ட்டில் க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த February 28 மேலே ஆகும். சரி, இப்போ வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா இந்த ரெஃபர் லிங்கை கிளிக் பண்ணி இந்த காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். 20 ரெஃபர் ரீச் பண்ணதுக்கப்புறம் 500 விக்கிபிட்ஸ் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணால் இந்த வியூ கான்டாக்ட் அட்ரஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணிவிட்டு ட்ரஸ்ட் வாலெட்டில் போய் இங்கே ரைட் சைட் டாப் கார்னரில் வால்யூம் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சர்ச் பார் வரும். அதில் வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா இங்கே விக்கிபிட்னு டோக்கன் காட்டும். ஸோ அதை எனேபிள் பண்ணி கிளிக் ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். எனேபிள் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்து இந்த மாதிரி ஆட் ஆகிருக்கும், ஃப்ரண்ட் பேஜில் வந்துடும். ஸோ அந்த கான்டாக்ட் அட்ரஸ் மூலமாக நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது நமக்கு வந்து இதெல்லாம் அங்கே ரிசீவ் ஆயிரும் எத்தீரியம் அட்ரஸில். ஸோ மறக்காமல் இதை வந்து எனேபிள் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி எனேபிள் பண்ணி வச்சிட்டா தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஸோ அது மாதிரியே வந்து வேறு டோக்கன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருப்பேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டோக்கன்ஸ் எனேபிள் பண்ணிக்கிறேன். இது நாங்கள் வந்து டெலிகிராமில் வந்து உங்களை எனேபிள் பண்ண சொல்லியிருப்பேன். நான் காட்டுறேன் எப்படிங்கிறது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓகே, இங்கே பாருங்கள். So enable on your trust வாலெட்னு போட்டிருக்கேன். ஸோ இதில் இருக்கிற எல்லா அட்ரஸும் நீங்கள் கிளைம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, இந்த airdropலாம் கிளைம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, ஸோ இந்த கான்டாக்ட் அட்ரஸ் எல்லாம் போட்டு உங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டில் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாலெட்டில் வந்துடும். இது நான் நேற்றே சொல்லிட்டேன். ஸோ கிளைம் பண்ணுறவங்க குயிக்காக கிளைம் பண்ணி வச்சுக்கோங்க. கிளைம் பண்ணது மட்டும் பத்தாது, இந்த மாதிரி கான்டாக்ட் அட்ரஸை வச்சு எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எனேபிள் பண்ணால் மட்டும்தான் நமக்கு airdrop ரிசீவ் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நான் எனேபிள் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் இந்த விக்கிபிட் மூலமாக. ஸோ நமக்கு வந்து நிறையா ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது எவ்வளோ மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்லலை, வந்திருக்குன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டில். ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்காதெல்லாம் பார்த்து நிறையா கிளைம் பண்ணி வச்சுங்க. ஸோ டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா பார்த்துட்டு எந்த airdrop வேணுமோ கிளைம் பண்ணி வச்சுங்க.